புதுச்சேரியில் கவர்னர் உரையுடன் 31ஆம் தேதி பட்ஜெட் கூட்டத்தொடர் கூட உள்ளதாகவும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி நிதி பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி 12,700 கோடி பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளார் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய சபாநாயகர் செல்வம், புதுச்சேரியின் 15வது சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் 5வது கூட்டம் 31ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan உரையுடன் தொடங்க உள்ளதாகவும், ஆகஸ்ட் 2ஆம் தேதி காலை 9:30 மணியளவில் நிதி பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி 12,700 கோடி ரூபாய்க்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளார் என்றார். மேலும் அரசு அதிகாரிகளின் மெத்தனத்தால் மத்திய அரசின் நிதி முழுவதுமாக செலவு செய்வது இல்லை என்றும், மக்கள் தொகை குறைவாக உள்ள கச்சத்தீவில் மத்திய அரசின் ஜல் சக்தி திட்டத்தின் மூலம் 1500 கோடி நிதி முழுவதும் ஆக செயல்படுத்தப்பட்டுள்ளது என்றார். ஆனால் புதுச்சேரிக்கு வழங்கப்பட்ட 33 கோடி ரூபாய் நிதியிலிருந்து 1 கோடி ரூபாய் மட்டும் செலவிடப்பட்டு மீதமுள்ள 32 கோடியை அதிகாரிகள் மத்திய அரசுக்கு திருப்பி அனுப்பியுள்ளனர் என்றும், காகிதம் இல்லாத சட்டப்பேரவைக்கு மத்திய அரசு 8.16 கோடி ரூபாயை ஒதுக்கி உள்ளதாகவும், இந்த பட்ஜெட்டை காகிதம் இல்லா பட்ஜெட்டாக தாக்கல் செய்ய முயற்சிகளை எடுத்து வருகிறோம் என்றார். மேலும் இலவச அரிசி வழங்குவதற்காக தலைமை செயலாளர் ஒப்புதல் வழங்கி டெண்டர் விடப்பட்டுள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்தார். கோயில் குளத்தில் மீன் பிடித்ததை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் அஜந்தா சிக்னல் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மகாத்மா காந்தி வீதியில் வேதபுரீஸ்வரர் கோவில் உள்ளது. இங்குள்ள குளத்தில் கோவில் நிர்வாகம் மூலம் மீன்கள் வளர்க்கப்படுகின்றன. கடந்த சில நாட்களுக்கு முன்பு நிர்வாகம் மூலம் எந்தவித ஒப்பந்தமும் பெறாமல் விதிமுறைகளை மீறி கோவில் குளத்தில் மீன்களை சிலர் பிடித்து சென்றதாக புகார் எழுந்தது. இந்த நிலையில் கோயில் குளத்தில் மீன் பிடித்ததை கண்டித்தும் கோயில் நிர்வாகத்தை மாற்றியமைக்க கோரியும் புதுச்சேரி ஒருங்கிணைந்த சிவனடியார்கள் பக்தர்கள் திருக்கூட்டம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அஜந்தா சிக்னல் அருகே நடைபெற்றது. திருக்கூட்ட தலைவர் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். காரைக்காலில் பிரசித்தி பெற்ற புனித சந்தன மாதா பேராலயத்தின் ஆண்டு திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காரைக்கால் மாவட்டம் பிள்ளையார் தெரு வாசலில் பகுதியில் அமைந்துள்ளது நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற புனித சந்தன மாதா பேராலயம். பேராலயத்தின் ஆண்டு திருவிழா 4 தினங்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழாவை ஒட்டி 10 லட்சம் ரூபாய் செலவில் ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு புதிய கொடிமரம் அமைக்கப்பட்டது. இதனை அடுத்து புதிய கொடிமரம் மற்றும் புதிய கொடியினை பங்கு தந்தை பீட்டர் பால்ராஜ் மந்திரித்து கொடியேற்றி நிகழ்ச்சி துவங்கியது.
புதிய கொடியினை ஏந்தி ஊர்வலமாக வந்த புனித சந்தன மாதா உருவம் வரைந்த புனித கொடியேற்றம் நடைபெற்றது. இக்கொடியேற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பங்கு மக்கள் கலந்து கொண்டு சந்தன மாதாவை வழிபட்டனர். கடந்த 24ஆம் தேதி நடைபெற்றது இந்த திருவிழா. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான புனித சந்தன மாதா திருத்தேர் பவனி வரும் 26ஆம் தேதி நடைபெற உள்ளது. 27ஆம் தேதி கொடி இறக்கத்துடன் திருவிழா நிறைவு பெறுகிறது. மத்திய அரசு பட்ஜெட் குறித்து தமிழக puducherry நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்கம், தமிழக puducherry நெல் ஜெயராமன் இயற்கை பல பயிர் சாகுபடியாளர்கள் சங்கம் ஒருங்கிணைந்த தலைவர் ராஜ வேணுகோபால் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இயற்கை வேளாண்மைக்கு வலு சேர்க்கும் வகையில் வீரியமாக செயல்பட விவசாயிகள் பயன்பெற உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும், உழவர்கள் உற்பத்தியாளர்கள் நிறுவன நிர்வாகம் மேலும் வலுவூட்டும் வகையில் தேவையான நிதி ஒதுக்கீடுகள் மூலம் தயாரிக்கப்பட்டுள்ள மத்திய அரசின் 2024-25 ஆண்டு நிதிநிலை அறிக்கை பொருளாதார வளர்ச்சிக்கு வலு சேர்க்கும் வகையில் உள்ளது பாராட்டுக்குரியது. அதே சமயம் மிகவும் முக்கியமான விளை பொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்யாதது வருத்தமாக உள்ளது. விலையின்றி விவசாயிகளை ஊக்கப்படுத்தி பயனில்லை. கங்கை காவிரிக்கு இணைப்பு திட்டம் அறிவிப்பு நிலையிலேயே உள்ளது. மூலிகை சாகுபடியாளர்கள் ஊக்கம் தரும் வகையில் வீரியமாக செயல்பட எதுவும் அறிவிப்புகள் இல்லாதது மிகவும் வருத்தமாக உள்ளது. விளை பொருட்களுக்கு உரிய விலை நிர்ணயம் செய்யாதது பொதுமக்களை பாதிக்கும் நிலையை உருவாக்கும். நீராதாரம் பெருக உதவும் ஏரிகள், கண்மாய்கள், குளங்கள் ஆழப்படுத்துதல், தமிழக ஆறுகள் இணைப்பு திட்டம், தோட்டக்கலை பயிர்கள் சாகுபடியாளர்கள் பயன்பெற வட்டாரங்கள் தோறும் சேமிப்பு மற்றும் குளிர்பதன கிடங்குகள் அமைத்தல், கிராமங்கள் தோறும் பாதைகளை சீரமைத்தல், நிரந்தர சேமிப்பு கிடங்குகள் அமைத்தல், பெரும் முதலாளிகளுக்கு கடன் தள்ளுபடி செய்தது போல விவசாயிகள் மற்றும் அவர்களது வாரிசுகள் பெற்ற பயிர்க்கடன்கள், கல்வி கடன்கள் ஒட்டுமொத்தமாக தள்ளுபடி செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயம். பிரதமரின் நிதியுதவி திட்டம் 6000 ரூபாயிலிருந்து 12,000 ரூபாய் என மாற்றி அமைக்க வேண்டும். 58லிருந்து 60 வயதான ஓய்வூதியம் வழங்கும் திட்டம் அமுல்படுத்தப்பட வேண்டும். இயற்கை வேளாண்மைக்கு மானியங்கள் வரையறை செய்து வழங்கப்பட வேண்டும். இதன் மூலம் நஞ்சில்லா நல்லுணவு பொருட்களை உற்பத்தி செய்யும் நிலை அதிகரிக்கும். நோய் மேலாண்மையும் குறைந்திட தக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மூலிகை சாகுபடியாளர்கள் பயன்பெற ஊக்கத்தொகையுடன் மானியங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று தலைவர் ராஜ வேணுகோபால் தமிழ் அறிக்கையின் மூலம் தெரிவித்துள்ளார். மணவெளி தொகுதிக்கு உட்பட்ட அரசு ஆரம்ப பள்ளியில் உல்லாஸ் திட்டத்தின் கற்றல் மையத்தை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தொடங்கி வைத்தார். puducherry அரசு பள்ளி கல்வி இயக்ககம் மாநில பயிற்சி மையம் மூலம் 15 வயதிற்கு மேற்பட்ட கல்வி அறிவு பெறாதவர்களுக்கு எழுத்தறிவு மற்றும் எண் அறிவு கற்பிக்கும் நோக்கில் மத்திய அரசு உல்லாஸ் எனும் புதிய பாரத கல்வி அறிவு திட்டத்தை செயல்படுத்தியுள்ளது. அதன்படி மணவெளி தொகுதி ஓடைவெளி பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் உல்லாஸ் திட்டத்தின் கற்றல் மைய திறப்பு விழா இன்று காலை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு கற்றல் மையத்தை தொடங்கி வைத்து கற்றல் புத்தகங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளிகளின் வட்ட ஆய்வாளர், பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டனர்.
அனுமதி இல்லாமல் பேனர் மற்றும் விளம்பர பதாகைகளை வைத்தால் 25,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என உழவர்கரை நகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது. உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உழவர்கரை நகராட்சியில் தொடர்ந்து அனுமதியின்றி பாதுகாப்பற்ற முறையில் பேனர் மற்றும் விளம்பர பதாகைகள் வைக்கப்படுகிறது. இதனை நெறிப்படுத்துவதற்கும் உழவர்கரை நகராட்சி விளம்பர துணை விதிகள் 2024 வகுத்துள்ளது. விளம்பர பதாகைகள் வைக்க நகராட்சியில் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். கட்டிடத்தின் ஸ்திரத்தன்மை, கட்டமைப்பு உறுதித்தன்மையை அங்கீகரிக்கப்பட்ட பொறியாளரிடம் பெறப்பட்ட சான்றிதழ் அளிக்க வேண்டும். உரிய கட்டணம் செலுத்திய பிறகே விளம்பர பதாகைகள் வைக்கப்பட வேண்டும். முன் அனுமதியின்றி விளம்பர பதாகைகள், குறுகிய கால விளம்பர பேனர்கள் வைப்பதும், உரிய அளவை மீறி தேர்ந்தெடுக்கப்பட்ட இடங்களில் பதாகைகள் வைக்கப்படுவதும் தண்டனைக்குரிய குற்றம். அனுமதியின்றி தடை செய்யப்பட்ட பகுதிகளில் விளம்பரம் செய்தால் 25,000 ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வில்லியனூர் பெரியபேட்டில் 25 லட்சம் ரூபாய் செலவில் அம்பேத்கர் சிலைக்கு குடை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரியபேட்டில் அமைந்துள்ள சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு 24,82,000 ரூபாய் மதிப்பீட்டில் படிக்கட்டுகளுடன் கூடிய குடை அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு அம்பேத்கர் சிலைக்கு குடையமைக்கும் பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் ஆதி திராவிடர் வரைநிலை மேம்பாட்டு கழக மேலாண் இயக்குநர் சிவகுமார், ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் மற்றும் தொகுதி திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். puducherry வாழைக்குளம் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மனின் 96வது ஆண்டு செடல் மகா உற்சவத்தை முன்னிட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் கஜலட்சுமி அலங்காரத்தில் அம்மன் திருவீதி உலா நடைபெற்றது. puducherry வாழைக்குளம் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தில் 96வது ஆண்டு செடல் மகா உற்சவம் 22ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினந்தோறும் செங்கழுநீர் அம்மன் பல்வேறு வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றார். இதன் ஒரு பகுதியாக செங்கழுநீர் அம்மன் கஜலட்சுமி அலங்காரத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. செடல் மகா உற்சவத்தின் முக்கிய திருவிழாவான செடல் வைபவம் வரும் வெள்ளிக்கிழமையன்று நடைபெறுகிறது. மேலும் சனிக்கிழமை தெப்ப உற்சவத்தில் அம்மன் எழுந்தருளி காட்சி தர உள்ளார். அதனால் பக்தர்கள் செடல் உற்சவத்தில் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு செல்லுமாறு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. puducherry அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவ் தொடர் முயற்சியால் ஏனாமில் பதவி உயர்வு பெற்ற FTCL ஊழியர்கள் மல்லாடி கிருஷ்ணராவை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். puducherry பிராந்தியமான ஏனாமில் பணிபுரியும் FTCL ஊழியர்கள் பல ஆண்டுகளாக பதவி உயர்வு கேட்டு போராடி வருகின்றனர். மேலும் அவர்கள் puducherry அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாராவை சந்தித்து பதவி உயர்வு வழங்க அரசை வலியுறுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்திருந்தனர்.
இதனையடுத்து மல்லாடி கிருஷ்ணராவின் தொடர் முயற்சியால் அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்பு வெளியானதை தொடர்ந்து மகிழ்ச்சியான ஊழியர்கள் மல்லாடி வீட்டின் முன்பு பட்டாசு வெடித்தும் ஜெய் மல்லாடி என கோஷங்கள் எழுப்பியும் கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து மல்லாடி கிருஷ்ணராவை நேரில் சந்தித்து பூங்கொத்து கொடுத்து நன்றி தெரிவித்தனர். கர்ப்பிணி குழந்தைகளுக்கு தரமற்ற மருந்து சப்ளை செய்து 44 லட்சம் ரூபாய் மோசடி செய்தது தொடர்பாக சுகாதாரத்துறையில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் கடந்த 2019ஆம் ஆண்டு கர்ப்பிணிகள் மற்றும் குழந்தைகளுக்கு தரமற்ற மருந்து கொடுத்து 44 லட்சம் ரூபாய் மோசடி வழக்கில் மருந்தாளுநர் நடராஜன் லஞ்ச ஒழிப்புத்துறையால் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் மருந்து கொள்முதல் முறைகேடு தொடர்பாக சென்னை சிபிஐக்கும் புகார்கள் சென்றது. அதன் பேரில் நேற்று காலை 11:30 மணிக்கு puducherry க்கு வந்த 5 பேர் கொண்ட சிபிஐ குழுவினர் லஞ்ச ஒழிப்பு பிரிவு இன்ஸ்பெக்டர் தனச்செல்வத்துடன் சுகாதாரத்துறை இயக்குநர் NRHM மற்றும் ஊழியர்களிடம் மருந்து கொள்முதல் செய்ய வழங்கிய ஆணைகள், தரமற்ற மருந்துகளை பரிந்துரை செய்த டாக்டர்கள் கமிட்டி விவரங்கள் குறித்து விசாரணை நடத்தினர். மேலும் மருந்து கொள்முதல் தொடர்பான சில ஆவணங்களை கைப்பற்றிய சிபிஐ குழுவினர் மாலை 3:30 மணிக்கு சென்னைக்கு புறப்பட்டனர்.